Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. And இந்த கம்மிங் வீக் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So pile 1, pile 2, rose quartz, pile 1, this is rose quartz, and pile 2 amethyst crystal. ஓகேங்களா? ஸோ இங்கே ரெண்டு குரூப் நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ எது உங்களுக்கு செலக்ட் பண்ண தோணுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். Okay, now let us start with pile 1. So hi pile 1, யாரெல்லாம் ரோஸ் குவார்ட்ஸ் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, கம்மிங் வீக் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, so let's see. Please spirit, what about the next 7 days for pile 1? Next 7 days for pile 1. Overall energy, Wheel of Fortune. Wow. Okay. Tea leaf. Yeah. Next, Romance Angels. So let's see. So pile 1, உங்களுக்கு 4 of Cups, 8 of Pentacles, and King of Wands. Overall energy பார்த்தா Wheel of Fortune இருக்கு. ஸோ இந்த வீக் ஓவரால் எனர்ஜி வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது. ஓகே, உங்களுக்கான ஒரு டைம் வருது, உங்களுக்கான ஒரு லக் பீரியடாக இருக்க போகுது. இந்த கம்மிங் வீக்கில் வந்துட்டு சம்வாட் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஓகேவா? அது வந்து உங்களுடைய லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஸோ வீக்கோடைய முதல் ஒரு 2-3 டேஸில் வந்துட்டு மேபி உங்களுக்கு வந்து பாஸ்ட்டு நடந்தது உங்களை ஒரு ஸ்டக் எனர்ஜியில் வச்சுட்டு இருக்கலாம். பாஸ்ட்டை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஓகே, பட் இந்த மிட் ஆஃப் the week வந்து உங்களுடைய கவனம் ஃபுல்லாக வந்து கரியரில் இருக்க போகுது. உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட், ரைட்? உங்களுடைய job, money related, work related. So somewhat நீங்கள் அதில் வந்து உங்களுடைய எஃபர்ட் வந்து போட போகிறீங்க. ஸோ எதில் உங்களுடைய எஃபர்ட் போட போகிறீங்க அப்படி பார்க்கலாம். Let's see.
உங்களுடைய குழப்பங்கள் பாருங்க, உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ட்ராமா பண்ணுறாங்க, பிரச்சனையை கிளப்புறாங்க, எதையுமே வந்து நீங்கள் கண்டுக்க போகிறதில்ல. ஒன்று அதை சால்வ் பண்ணுவீங்க. அதர்வைஸ் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய கரியர், படிப்பில் கவனம் செலுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. அண்ட் எண்ட் ஆஃப் the வீக்கில் பார்த்தீங்கன்னா someone is coming towards you அப்படின்னு பார்க்க முடியுது. ஒரு பர்சன் உங்களுடைய எனர்ஜி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இறங்கி பண்ண போகிறீங்க. அதை நோக்கி இருக்க போகுது உங்களுடைய ஆக்ஷன். சில பேர் வந்து லீடர்ஷிப் ரோலில் இருக்கலாம், அதனால அது ரிலேட்டடாக உங்களுடைய எஃபோர்ட் வந்து போட போகிறீங்க. ஓகே, ரொம்ப தைரியமாகவும் பிடிச்ச விஷயத்த ரொம்ப தைரியமாக வந்து எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஓகேவா? பைல் 1. ஸோ பாஸ்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து I think அது வந்து கொஞ்சம் அதுலேருந்து விலக்கி உங்களுடைய ஒர்க்கில் வந்து கவனம் செலுத்துங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம் இங்கே. ரைட், 4 ஆஃப் கப்ஸ் இருக்கு. Okay, so you should be careful. உங்களை பார்த்து நீங்களே கேர்ஃபுல்லாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். Because somewhat ஒரு குழப்பத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கவலை வரலாம். இந்த நடந்து முடிஞ்ச பிரச்சனைகள் அதை நினச்சி நீங்கள் வந்து ஒரு கவலைப்படுறதுக்கான வாய்ப்பு தெரியுது. ஓகே, இல்லை சுற்றி இருக்கிறவங்களால ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகி ஒரு குழப்பத்தை வந்து அவங்க கிரியேட் பண்ணி அதை நினச்சி நீங்கள் பாஸ்டில் நடந்திருக்கு, நீங்கள் அதெல்லாம் வந்து யோசிச்சு ஒரு ஸ்டக்காக இருக்கிற மாதிரி இருக்கு. பட் இன்னும் இங்கே கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் பார்க்கும்போது பாஸ்டெல்லாம் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா, ஐ மீன் ஒரு நல்ல தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, ஈவன் சப்போஸ் நீங்கள் வந்து கரியர் ரிலேட்டடாக இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகியிருக்கலாம், போராடிட்டு இருக்கலாம், ஒரு ஹையர் பொசிஷனுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு குழப்பம், அது வந்து ஒரு பிகினிங் ஆஃப் the வீக்கில் வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம். ஓகே, ஒரு மன போராட்டம் வந்து ஏற்படலாம். பட் நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே வந்து மாறுது, உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமும் வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ டீ லீஃப்ல என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். Dissatisfaction with life. Okay, so அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. பே அட்டென்ஷன். வா, இங்கே பாருங்க, இதுக்கேற்ற அதே மீனிங்கில் வருது. ஸோ வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்தியற்ற நிலை வந்து தெரியுது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கில் வந்து கவனம் செலுத்தணும். Dealing or relationship with woman with dark complexion or hair, reconciliation. அருமை அருமை. ஸோ இங்கே உள்ள ஒரு ஒரு காருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீ லீஃப் ஆரக்கிள் கார்டு நமக்கு வந்திருக்கு. ஸோ சில பேருக்கு வந்துட்டு ரீகான்சிலேஷன், ரைட், பாஸ்டில் உள்ள பிரச்சனை வந்து தீர்றதுக்கான எஃபர்ட் வந்து யூனிவர்ஸை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. சம்வாட் ஒரு லேடி அவங்கள்ட்ட ஏதோ ஒரு டீலிங் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். ஓகே, அண்ட் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க இந்த week? Trust. So the situation is calling for you to have faith. ஒரு நம்பிக்கையோட இருங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்க. பாஸ்ட்டை நினச்சி மேபி சில பேருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் வித் லைஃப் இருக்கு இல்லையா? ஸோ வாழ்க்கை மேலே வந்துட்டு ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கலாம். அதில் எதை செலக்ட் பண்ணுறதுன்னு ஒரு போராட்டம் அப்படியும் இருக்குது. ஓகே, சில பேருக்கு. ஏன்னா நீங்கள் பாஸ்ட்டை நினச்சனால வரக்கூடிய ஆப்ஷன்ஸை வந்து உங்களால் செலக்ட் பண்ண முடியல. பட் அதே இது நீங்கள் ஒரு நம்பிக்கையோட லைஃப் மேலே ஒரு நம்பிக்கையை தயவு செஞ்சு ஏற்படுத்திக்கோங்க. அப்போது உங்களுடைய பொசிஷன் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக போவீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகேவா? So please listen my words, ரைட்டுங்களா? So flirting energy, extend your light hearted energy to others. <laughs> Wow, nice. So pay attention to your work. Okay, நீங்கள் ஒர்க் பிளேஸில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுறீங்க. அட் the same time ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஃப்ளர்ட்டிங் எனர்ஜி ஏற்படலாம். ஓகே, ஸோ நீங்கள் பாய் இருந்தால் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், நீங்கள் கேர்ள் இருந்தால் ஒரு பாய் ஃப்ரெண்ட், மேபி அப்படி ஒரு ஃப்ளர்ட்டிங் எனர்ஜி, நல்ல ஒரு சாதாரணமாக ஒரு நட்போட பேசி அது கொஞ்சம் அப்படி அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் அமையலாம் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so it is safe for you to love. Open your heart to give and receive the highest energy of all, right? உங்கள் எனர்ஜி எப்போவுமே வந்து புத்துணர்வாக வச்சுக்கோங்க, ரைட்? நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி போகும்போது உங்கள் பர்சன் ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் பண்ணப்படுவாங்க. ஓகேவா? அப்படின்றத நம்ம பார்க்குறோம், ரைட்? ஸோ உங்களுக்கான guidance, spirit guidance for the week, guidance for the week. Again Eight of Pentacles. இங்கே 8, இங்கே 8. Ace of Cups. Self love is important. Queen of Pentacles, King of Pentacle. Wow. அதிகமான குழப்பம், நம்பிக்கையற்ற தன்மை, ஓகேவா? ஓவர் திங்கிங் பண்ணுறது, இதெல்லாம் மூட் ஸ்விங்ஸு, உங்கள் மேரேஜை பற்றியா இருக்கலாம், இல்லை ஒரு நியூ பிகினிங் வாழ்க்கையில், இல்லை நியூ ப்ரப்போசல், அதை பற்றின ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். சில பேருக்கு வந்து மேரேஜ் ரிலேட்டடாக வந்து உங்கள் பாஸ்ட்டு, சில பேருக்கு மேபி இது யாருக்கோ பொருந்தலாம், பாஸ்ட் பர்சன் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ப்ரப்போசல் வீட்டில் வந்து கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அதை பற்றின ஒரு குழப்பம் இருக்கலாம் உங்களுக்கு. பட் உங்களுக்கான கைடன்ஸ் என்னென்னா செல்ஃப் லவ் is important. அது மாதிரி உங்களுடைய ஸ்டெபிலிட்டியை நோக்கி நீங்கள் எஃபர்ட் போடுங்க. அண்ட் மேக்ஸிமம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் நினைக்கிறது என்னென்னா மணி ரிலேட்டடாக தெரியுது. ஸோ மணி ரிலேட்டடாக வந்து உங்களுடைய எஃபர்ட்டை வந்து கண்டினியூஸாக போடுங்க, ஒர்க்கில் கவனம் செலுத்துங்க. And self love is important. Over emotional ஆகிற மாதிரி இருந்தால் அதை வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். ஸோ சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், புதுசாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ரிலேட்டடாக நீங்கள் எஃபர்ட் போடலாம். எனிகோ உங்களுடைய இன்ட்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சில பேருக்கு இங்கே ஒரு சப்போஸ் உங்களுக்கு பேபி ரிலேட்டடாகவோ உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா you can do it. So இங்கே உங்களுடைய stability, you are a strong person அப்படின்றத வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு guidance. So thank you for வாட்சிங் pile 1. I will meet you next video. Take care, bye. Hi pile 2, யாரெல்லாம் வந்துட்டு அமத்திஸ் கிறிஸ்டல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கம்மிங் வீக் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Okay, let's see. So pile 2, please spirit, what about the next 7 days for pile 2? So daily reading பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அது உங்களுக்கு டெய்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுடைய மெம்பர் ஆகிட்டிங்கன்னா டெய்லி ரீடிங் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஓகேவா? Monthly 59 rupees only. Okay, அது மட்டும் நீங்கள் 59 அந்த சேனல் வழியாக ஜாயின் பண்ணிக்கலாம் சேனல் மெம்பராக. அண்ட் 786 அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். It is a very powerful number. அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணி பயன்பெறலாம். Now let's see what about your coming 7 days pile 2. Please spirit, 7 days, next 7 days for pile 2. Coming week எப்படி இருக்க போகுது? 9th மார்ச்சா? இன்னைக்கு தான் 9, 10th மார்ச்லேருந்து 7 நாள் எப்படி இருக்க போகுது pile 2க்கு? So beginning of the week, mid of the week, end of the week, right? And overall energy, strength. Tea leaf oracle and romance angel. Please spirit, what about the relationship messages for the next 7 days for pile 2? Please spirit. Okay, பார்க்கலாம். So wow, Empress. Okay, <laughs> right. And let it be. Eight of Swords, Temperance. Overall energy அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து போராடிட்டு இருக்கீங்க. போராட்டமும் போராட்டமாக இருக்குது, ரொம்பவே போராட்டமாக இருக்குது. அதற்கான பொறுமையும் வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஓகே, அப்படி அந்த போராடி போராடியே உங்களுக்கு பொறுமை வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம்.
நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மதர்லி எனர்ஜி, ரொம்ப அதிகமாகவே எல்லாரையுமே வந்து நேசிக்கக்கூடிய ஒரு பர்சன். எவ்வளோ ஒரு போராட்டம் வந்தாலும் நீங்கள் வந்து மற்றவங்களை நேசிக்கிறதுல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நீங்கள் வச்சுக்கிறது இல்லை. Okay, so beginning of the வீக்கில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்கள் எதுக்காகலாம் போராடிட்டு இருந்தீங்க அது ரிலேட்டடாக உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் அபண்டன்ஸ் இருக்க போகுது. ஓகே, ஒரு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது போராடி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் கார்டு தான் இந்த ஸ்ட்ரென்த் கார்டு. ஓகே, அண்ட் ஒரு ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தெரிய முடியுது. ஹாப்பினஸ் அப்படின்னு இருக்கும் சில பேருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அதுக்காக தான் நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிகினிங் ஆஃப் the வீக்ல எம்ப்ரஸ் கார்டே இருக்கு இல்லையா, right? So let's see what is this Empress. Wow, Two of Cups, Page of Cups. சில பேருக்கு வந்து நியூ லவ் பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து ஆல்ரெடி உங்கள் பர்சன் வந்து ஆக்ஷன் எடுக்காம ஒரு பாருங்க ஸ்டக் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை லவ் அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஓகே, <laughs> ரைட். சில பேர் நீங்கள் உங்களுடைய சோல்மேட்ஸை வந்து மீட் பண்ணலாம். Right. And mid of the வீக்கில் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் வந்து ஏற்படுது. 8 of Swords, இது வந்து நீங்களா உங்களை வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கிறீங்க. ஸோ இது இப்படி இருக்குமோ, இல்லை இது என்னால் முடியாதோ, இது என்ன இப்படி இருக்குது, அந்த மாதிரியான ஒரு தேவையற்ற ஒரு எதிர்மறை எண்ணங்களால் உங்களை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கலாம். அதர்வைஸ் மற்றவங்க சொல்கிறத நம்பி அதுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கலாம். ஓகேவா, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தெரியுது. அதனால எப்பவுமே உஷாராயிக்கோங்க. அது மாதிரி ஒரு எனர்ஜிக்குள்ள வந்து நீங்கள் போக வேண்டாம். ஓகே, நீங்கள் உங்களை பிலீவ் பண்ணுங்க, அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. சில பேர் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் சொல்கிறத வந்து கேளுங்க, அம்மா சொல்கிறத கேட்கலாம். ஸோ சில பேருக்கு நான் இந்த வீக்கில் உங்களுக்கு அம்மாட்டேருந்து ஒரு பாசம், இது குழந்தை அம்மான்னு எடுத்துக்கலாம். ஓகே, அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்டு அந்த மதர் எனர்ஜி, அந்த ஒரு லவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஓகேவா, எண்ட் ஆஃப் the வீக்கில் வந்துட்டு healing and new beginning and balance, உங்களுடைய நிலைமை வந்து ஒரு பேலன்ஸ்ட் ஆகும். ஓகே, பொறுமை அகெயின் வந்து இங்கே பொறுமை, ஸ்ட்ரென்த்து, டெம்பரன்ஸ், ரைட். உங்கள் சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்றதான் வந்துட்டு உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ரைட். அதனால் வந்து நம்பிக்கையோட பொறுமையாக இருக்கலாம். ஓகே, ஹீலிங் அலோவ் பண்ணுங்க, whatever may be the situation. உங்கள் மனசுலேருந்து அந்த கவலைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அமைதியாகிட்டாலே அது வந்து ஒரு காம் ஆகிடும் மைண்டு. ஓகே, நம்ம ஏன் எனக்கு இப்படி நடந்தது, என்னால் நடந்தது, நான் தப்பு பண்ணிட்டேனா, அப்படியா இப்படியாகும்போது மனசு ஓவராக அலையும் போதும் ரொம்ப ஒரு தாங்க முடியாது. ஓகேவா? அது வந்து அவாய்ட் பண்ணிருங்க. அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன் ஏன் இப்படி அப்படி யோசிக்காம ஓகே நடந்துச்சு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அமைதியாக இருக்கலாம்னு இருங்க. அமைதியாக ஓகே. உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ, முருகர்னா முருகர், குரு எந்த குருவோ, உங்களுக்கு தெரிஞ்சு தானே நடக்குது அப்படின்னு நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி டிவைன்ட்டை வந்து சரண்டர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது, ரைட்? அவங்களுக்கு இது நடந்தாலும் அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க இல்லை? அப்போது ஏதோ ஒரு காரணம், அதனால தான் அது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து அவங்கள்ட்ட விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். ஸோ that அந்த ஹீலிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, நீங்கள் பொறுமையாக இருந்த விஷயத்தில் ஒரு நியூ பிகினிங் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. ஓகேவா? அண்ட் டீ லீஃப்ல என்ன பார்க்கலாம்? எஸ், அஃப்கோர்ஸ், வா ஸ்ட்ரென்த்து, இதுவும் அதை தான் சொல்லுதுங்க. Triumph over troubles and obstacles. உங்களுடைய தடைகள், உங்களுடைய கஷ்டங்கள், அதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதை தாண்டி வந்து ஒரு சக்ஸஸ் வந்து இருக்க போகுது. And getting together with friends, ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு ஒரு கெட் டுகெதர் வந்து இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் அவங்கள மீட் பண்ணலாம், மீட் பண்ணாதவங்கள கூட நீங்கள் மீட் பண்ணலாம், ரொம்ப நாளாக இருக்கலாம். எனிஹோ இல்லை இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்கள் ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கலாம். Wish will not be granted for the time being. உங்களுக்கு வந்து நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்போதைக்கு வந்து not granted, பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறாங்க, அதுதான். And increase your efforts if you want to achieve your goals. உங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சிருக்கிறீங்க, ஆனால் அதுக்கான எஃபர்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த எஃபர்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. ஓகேவா? ஜாப் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ ஜாப் வரலாம். மேபி அந்த ஆஃபர் வந்து சின்ன ஆஃபராக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ஆனால் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். பட் அது நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கலாம். So you need to take some step. ஓகேவா? உங்கள் எஃபர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு பொறுமையாக இன்னும் கொஞ்சம் போராடுங்க. ஒர்க் அச்சீவ்மெண்ட் சக்ஸஸ், எஸ், ஏதோ ஒரு சக்ஸஸ் இருக்கும் உங்கள் கரியரில், உங்கள் ஒர்க்கில் ஏதோ ஒன்று வந்துட்டு நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகுது. Okay, right. So romance angels என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம்.
Codependency. So beginning of the வீக்கில் வந்து addictions are affecting your romantic life. Maybe நீங்கள் உங்கள் பர்சனை ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க, அது வந்து உங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துது. அதனால அந்த அடிக்ஷன்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு தெளிவான மைண்டுக்கு வந்து நீங்கள் வரணும். ஓகேவா? Make the effort again. இங்கே நமக்கு எஃபோர்ட் வந்துச்சு, ஏதோ ஒரு விஷயம் பாருங்க, எஃபோர்ட் போடாமல் அது நீங்களா ஏதோ நினச்சி அது கட்டி போட்ட மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து எஃபோர்ட் போடுங்க. Great love is what taking the steps you are guided to take. சில பேர் நியூ லவ் வருது அப்படின்னா நீங்கள் எஃபோர்ட் போடாமல் இருக்கிறீங்க. ஓகே, பாஸ்டோடைய சம்வாட் பாஸ்ட்ன்றதே இங்கே இல்லை. எனிஹோ ஆமாம், எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வச்சு பார்க்கும்போது சில எக்ஸ்பீரியன்ஸ்னால நீங்கள் வந்து ரொம்ப ஒரு எதிர்மறை எண்ணங்களுக்கு வந்து போயிருப்பீங்க. ஓகேவா? ஸோ சில பேருக்கு வந்து ஒரு நியூ லவ் வருது, அது உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளாக இருக்கும், நல்ல ஹாப்பினஸை கொடுக்கும் அப்படின்னு தெரியுது. பட் நீங்கள் அது ரிலேட்டடாக எஃபோர்ட் போடுறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி தெரியுது. ஓகேவா? மிட் ஆஃப் the வீக்கில். ஸோ பொறுமையாக கூட நீங்கள் வந்து ஒரு டெசிஷன் எடுக்கலாம். Flirt, extend your light and energy to others. So end of the வீக்கில் எப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ளர்ட்டிங் எனர்ஜி, ரைட்? சும்மா எல்லார்கிட்டையும் சாதாரணமாக ஜாலியாக பேசி சிரிச்சு அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்து தெரியுது. ஓகே, ஸோ இந்த ஃப்ளர்ட்டிங் எனர்ஜியில் இருக்கும்போது சப்போஸ் நீங்கள் ஒரு பர்சன்ட்ட பேசுகிறீங்க, சாதாரணமாக பேசுகிறீங்க, பழகிட்டு இருக்கீங்க, அந்த டைமில் இமீடியட்டாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, அது வந்து பொறுமை காத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக கம்மிங் வீக்கில் வந்து எம்ப்ரஸ் இருக்குது, சம்வாட் ஒரு குட் நியூஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? So what about the guidance for you? Eight of Cups, Seven of Wands, Four of Swords, Justice. ரொம்ப வந்து கவலைப்படுறீங்க அதிகமாக. வா பாருங்க. So sad, sad only. So pile 2 அதிகமான கவலைகளில் இருக்க வாய்ப்பு இருக்குது. டெவில் எனர்ஜி தெரியுது. அதிகமாக தேர்ட் பார்ட்டிஸ்னால வந்து நிறைய கவலைகள் ஏற்பட்டிருக்கு. ஹார்ட் பிரேக் இருக்குது ஓவரா, என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்கள் பர்சன் வந்து பிளாக்டாக இருக்கலாம், நீங்கள் மூவ் ஆன் பண்ணப்படுறீங்க அப்படின்னு தெரியுது. உங்களுக்கு மூவ் ஆன் பண்ண முடியலன்னா கூட அவங்க வந்து பிளாக்டாகவே இருக்கிறாங்க, என்ன செய்யணும் தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும் இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, justice card is here. So கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கும். அண்ட் டெம்பரன்ஸ் இருக்குது. So Two of Cups, Page of Cups. I feel உங்களுக்கான ஒரு பேலன்ஸ்டு சுச்சுவேஷன் வந்து கிடைக்கும். இப்போதைக்கு வந்து ஹீலிங் அலோவ் பண்ணுங்க. அண்ட் வந்து அதிகமாக போராடிட்டீங்க, ஓகேவா? ரொம்ப போராடியாச்சு. ஸோ கொஞ்சம் அமைதியாக இருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். அப்படியே அமைதியாயிடுங்க. அண்ட் நீங்கள் கரெக்டு, நீங்கள் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்காக நீங்கள் இப்போ நிற்கணும், ரைட்? நீங்கள் இறங்கி இறங்கி போயிடுப்பீங்க, ரைட்? ஓகே, உங்கள் பக்கம் நியாயமே இருந்தால் கூட நீங்கள் வந்து நிறைய வந்து விட்டு கொடுத்துருக்கலாம்.
பட் இப்போ வந்து நீங்கள் உங்களுக்காக நில்லுங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, உங்களுக்கான ஒரு டைரக்ஷனை வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க for the time being. Okay, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிற வரைக்கும். பட் உங்களுடைய மன போராட்டம், உங்களுக்கு ஏற்பட்ட அநியாயங்கள், வலிகள், அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஜஸ்டிஸ் வந்து இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது pile 2. So yeah, thank you for வாட்சிங் and love you all. I'll meet you in my next video. Take care. Bye bye.